உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Immortal Ruler. இந்த வீடியோவில் வந்து இம்மார்டல் ரூலருக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இது வந்து. ஏன்னா மக்களுக்கு வந்து இன்னுமே வந்து போதிய வந்து போதிய அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு வந்து யாருக்குமே இன்னும் தெரிய மாட்டேங்குது. அதை தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நானே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல்ஸில் இந்த சேனலில் ஒரு நூற்றி முப்பது வீடியோ கிட்ட போட்டாச்சு. போன சேனலில் ஒரு நூற்றி முப்பது வீடியோ போட்டாச்சு. ஒரு இரநூறு வீடியோக்கு மேலே இரநூத்தம்பது வீடியோக்கு மேலே போட்டாச்சு. ஆனால் மக்களுக்கு இன்னும் வந்து விழிப்புணர்வு வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வியூஸ் வந்து நமக்கு ஆயிரம் வியூஸ் ஐநூறு வியூஸ் தான் போகுது சின்ன யூடியூப் சேனல்ஸ். ஸோ பெரிய யூடியூப் சேனல்காரங்க வந்து அரசியல்வாதிங்க செய்யக்கூடிய தவறை வந்து நீங்கள் வந்து எடுத்து வெளியில் தைரியமாக சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறேன் நான் வந்து. அதை தான் நம்ம பண்ணால் தான் நம்ம வந்து இப்போ நடக்கக்கூடிய அந்த அரசியல், அந்த ஒரு ஊழல் அரசியல், மத அரசியல், மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களை வந்து நம்ம வெளியில் வெளிச்சம் போட்டு காட்டினா தான் மக்களுக்கு தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் வந்து அரசியல் பேச போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இதில் வந்து எல்லா விஷயங்களுமே இருக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ நாங்கள் வந்து மனித இன ஒற்றுமை இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நான் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ செயல்பாடு இருக்கான்னு நிறையா பேர் கேட்டாங்க. என்னுடைய வீடியோ ஆரம்பத்தில் பார்த்தவங்க கேட்டிருப்பாங்க என்கிட்ட, இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் வீடியோ போடுறீங்க, அவங்க எப்போ வர்றது இம்மார்டல் ரூலரு, அப்போ உங்களுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னோடய செயல்பாடு வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் கூட நான் ஒரு ஆறு மாதம் பேச ஆரம்பித்து நாங்கள் வந்து ஒரு மனித இன ஒற்றுமை இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் என்னுடைய செயல்பாடு. ஸோ அப்போ செயல்பாடு இம்மார்டல் ரூலரோட செயல்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா நான் அதை தான் என்னால் சொல்ல முடியும் இப்போதைக்கு. ஸோ அப்போ அந்த மனித இன ஒற்றுமை இயக்கத்தில் வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு ஒன் வீக் தான். இந்த மந்த்லேயே கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். ஒரு டென் டேஸில் பத்து நாட்களுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த மாதம் மீட்டிங் போட போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மீட்டிங் போட்டுட்டு அந்த மீட்டிங்கில் மரக்கன்றுகள் நடுறது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்பு, அப்புறம் பனை மர விதையெல்லாம் கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். பனை பனை மர விதையெல்லாம் வாங்கி வைக்க சொல்லிட்டேன். ஸோ அப்போ அந்த பனை மர விதையெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ அதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் வந்து நம்ம மீட்டிங் போட போகிறோம். கண்டிப்பாக பனை மர விதை கொடுத்தோம்னா அங்கே வந்து மக்கள் வாங்கிக்கிடுவாங்க. இன்னொன்று நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை ஆல்ரெடி நம்ம குரூப்பில் ஆட் பண்ணிட்டோம். அவரோட நேம் கூட ராஜேஷ் கண்ணா அப்படின்னு ஒருத்தர் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம திருப்பரங்குன்றம் மலை கோயில் கைலாசநாதர் சிவன் கோயிலில் தான் அவரை நான் மீட் பண்ணேன். சிவன் தான் எனக்கு அவரை அறிமுகப்படுத்தி வச்சார். அவரோட பேசி அவரோட நம்பர் வாங்கி ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ மனித இன ஒற்றுமை இயக்கம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு அமைப்பாக அதை கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கெல்லாம் தெரியும். நம்ம கண்கூடாக ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இலங்கையில் நடந்த போர்லேருந்து தான் நான் அரசியலில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி விளையாட்டாக பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம வந்து ஜெயலலிதா அம்மா இப்படி பண்ணாங்க, வைகோ அப்படி பண்ணார், கலைஞர் இப்படி பண்ணாருன்னு விளையாட்டாக அரசியல் பேசிக்கிட்டு இருந்த காலங்கள் போய் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஒரு இனத்தை வந்து ஒரு தமிழ் இனத்தை வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு காங்கிரஸ்ன்ற ஒரு இந்தியா வாழக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் சேர்ந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த ராஜபக்சேக்கு உதவிகள் செய்து இலங்கையில் நடக்கக்கூடிய அந்த போருக்கு வந்து தேவையான ஆயுத உதவிகள், இராணுவ உதவி, அப்புறம் அவங்களுக்கு தேவையான பண உதவி எல்லாமே செய்கிறாங்க. என்னென்ன உதவிகள் வேணுமோ எல்லாம் செஞ்சு அந்த இலங்கையில் நடக்கக்கூடிய அந்த ராஜபக்சே அரசுக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே விடுதலை புலிகள் அமைப்பை வந்து அவங்க அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க முடிவெடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது காங்கிரஸ் கட்சி மேலே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பெரிய ஒரு கோபம் வருது. இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்தது, அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு இருந்தாங்கன்னா திமுக தான் ஆட்சிக்கு இருந்தது. ஸோ அப்போ திமுக எனக்கு அப்போ இருந்தே கொஞ்சம் பிடிக்காது, காங்கிரஸையும் பிடிக்காது, இன்றைக்கி வரைக்கும் பிடிக்க தான் செய்யாது எனக்கு வந்து. இன்றைக்கி வேணால் அவங்க இலவச திட்டங்கள் கொடு கொடுத்து உங்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்மளும் கூட கொஞ்சம், நான் ஓட்டு போடல, ஆனால் திமுகவுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், நான்லாம் ஓட்டு போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை. ஏன்னா நம்ம தெளிவாக தான் இருப்போம் எப்பயுமே. மக்களை வந்து ஏமாற்றி திருப்பி நான் பஸ் இலவசமாக விட்றேன், ஆயிரரூவா தாரேன்னு சொல்லி உங்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த காங்கிரஸ் திமுகவை நீங்கள் திரும்ப ஆதரிக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கும் தெரியல. ஸோ இந்த அரசியல் பேசுறதுக்கு தான் நான் வந்தேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. அதாவது மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த கட்சிக்கு வேணால் நீங்கள் ஓட்டு போடுங்க, நான் உங்களை வேண்டான்னு சொல்லலை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா வாக்களிங்க, அது உங்கள் உரிமை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக அந்த அடிப்படையாக வந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வே இல்லை அவங்களுக்கு. நம்மளை யார் ஆ ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க, நம்ம வந்து இவங்க இவங்களுக்கு வாக்களிக்கிறோமே, இவங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்க, ஃபஸ்ட்டு என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி இரு இருபத்தொன்னில் திமுக என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தது, இதெல்லாம் அவங்க நிறைவேற்றிட்டாங்களா, இதெல்லாம் எதுவுமே மக்கள் கவனிக்கிறதில்ல. காலையில் எழுந்திரிச்சோடனே என்ன பண்ணுறீங்க, எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிடறாங்க குழந்தைங்கள்லாம். மற்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க, பெரியவங்களாம் எல்லோரும் வேலைக்கு போயிடுறீங்க. வேலைக்கு போயிட்டு காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறாங்க. ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நைட்டு வேலையை முடிச்சிட்டா திருப்பி ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. சில பேர் ஒம்பது டு ஆறு வேலை பார்த்தாங்கன்னா திருப்பி ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுதான் நடக்குது. இது கவர்மெண்ட் ஸ்டாஃப்லேருந்து ப்ரைவேட் எம்ப்ளாயி வரைக்கும் நீங்கள் எல்லாருமே இப்படி தான் வந்து நம்ம காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனால் வீட்டுக்கு வந்துடுறாங்க சாயந்தரம். ஸோ அப்போ இடையில வந்து நம்ம எப்படிப்பா அரசியலை போய் அரசியல்வாதிங்க செய்கிற தவறுகளை போய் நம்ம எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதில் வந்து எப்படின்னா ஊருக்குள்ளே வந்து ஒரு ஆயிரம், ஒரு வார்டுக்குள்ளே ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா இப்போ அந்த ஆயிரம் பேர்த்தில் ஒரு நாலு பேருக்கு வேணால் அந்த வார்டில் வந்து தண்ணி வரல அப்படின்ற பிரச்சனை வந்து எப்போ சீரியஸ் ஆகும்னா சுத்தமாக வரலைன்னா தான் பிரச்சனையாகும். அப்போ தான் நீங்கள் அந்த இவரை தேடுவீங்க, வார்டு கவுன்சிலரை தேடுறீங்க. ஸோ இப்போ தெருவிளக்கு எரியலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்குன்னு ஒருத்தர் ஊரில் யாராவது சும்மா இருப்பாங்கள்ல, நல்லா எண்ணம் கொண்டவங்க, அவங்க போய் தெருவிளக்கு எரியலைன்னு இபியில் போய் எழுதி வைப்பாங்க. அந்த தெருவிளக்கு சரியாயிரும். இல்லை வார்டு கவுன்சிலர்கிட்ட சொன்னால் அவர் இபிக்கு ஃபோன் பண்ணால் தெருவிளக்கு சரியாயிரும். ஸோ இப்படி தான் வந்து தண்ணி வரலைன்னா வாட்டர் டேங்க்கு என்ன பிரச்சனை, சொல்லுங்கள் கவுன்சிலர்கிட்ட சரியாயிரும். அப்படி இப்படித்தான் வந்து மக்கள் வந்து இன்னும் வந்து சில பேர் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் தான் வந்து ஒரு சில நல்ல உள்ளம் கொண்டவங்க இருக்காங்க. அவங்களால தான் இந்த நாடு வந்து நல்லபடியாக இயங்கிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தோம்னா ரோடு சரியில்லைன்னா யாருன்னா ஒரு சிலர் போய் மனு போடுறதுனால தான் உங்களை நீங்கள் ரோடு சுகமாக காலையில் ஓட்டிகிட்டு போகிறீங்களா பைக்கில், தண்ணியை நல்லபடியாக பிடிச்சி குளிச்சுட்டு சுகமாக பைக்கில் போகிறீங்க இல்லையா, அந்த ரோடு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் எங்களை போல் ஆட்கள் தான். ஏன்னா நான் நேரு நகரில் ரோடு சரியில்லை அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றம் டு நம்ம பழங்காநத்தம் டு திருப்பரங்குன்றம் சாலை வந்து சரியில்லைன்னு சொல்லி நம்ம மதுரை துணை மேயருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். பேசின பின்னாடி ரோடு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, ரெண்டு நாளில் முடிஞ்சிடும்னாங்க. ரெண்டு நாள் கழிச்சு போய் பார்த்தேன், ரோடு வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ சிலர் வந்து என்னையே நான் பெருமையாக பேசிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம், நான் பேசுனதை சொன்னேன். இந்த இப்போல்லாம் கொஞ்சம் நேரடியாக களத்தில் இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டேன். எங்கேயா தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அப்படியே கா மாநகராட்சிக்கு தகவல் கொடுத்துருவேன் நான் வந்து. ஸோ இப்போ என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இந்த ஊருக்குள்ளே. நான் என்னைய மட்டும் சொல்லலை, நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில் நிறையா பேர் இருப்பாங்க, திருச்சியில் இருப்பாங்க, கோயம்புத்தூர்லாம் பார்த்தா விடவே மாட்டாங்க ரோடு போடாமல். எனக்கு நல்லா தெரியும், நான் நியூஸ்லேயே பார்த்துருக்கேன். ஸோ இப்போ அந்த ஒரு சிலர் அந்த அக்கறையாக அவங்க செய்கிறதுனால தான் நீங்கள் நல்லா காலையில் எழுந்துச்சி நல்லா நீட்டாக நல்லா தார் சாலையில் நீட்டாக நீங்கள் பைக்கில் போயிட்டு வந்துடுறீங்க. தண்ணி உங்களுக்கு கிடச்சிருது. கரண்ட்டு நீங்கள் பில் கட்டினா வரப்போகுது தான், அது அவ்வளோதான். அதுக்கு கவர்மெண்ட்டு எப்படியும் உங்களுக்கு கரண்ட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நிறையா அரசியலில் வந்து இன்னும் மக்களுக்கு வந்து சில நமக்கு ஏன்டா அரசியல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் ஒதுங்கியிருக்கீங்க போல் தெரியுது. ஸோ இப்படி மக்கள் வந்து முதல்ல வேண்டாம் அரசியல் அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஒதுங்கி போகிறதுனால தான் இவங்க எல்லாம் நல்லா ஊழல் பண்ணி நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்லா அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. யார் சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சி தான் சொல்கிறேன். ஆளுங்கட்சி பிஜேபியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்லா நீங்கள்லாம் கண்டுக்காமல் இருக்கிறனால தான் நல்லா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஓட்டுக்கு ஆயிரரூவா மட்டும் கொடுத்துட்டு அவங்க அழகாக கோடி கோடியாக சுருட்டுறாங்க, கோடி கோடியாக சுருட்டிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பேச வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மனித இன ஒற்றுமை இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வீட்டு வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்க போகிறோம். இப்போ மதுரை மாவட்டம் பூரா நான் கொடுக்க போகிறேன் நோட்டீஸ். மதுரை மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சண்டேவும் என் பைக் எடுத்துகிட்டு நான் பயணிக்கணும். பயணித்து நான் நோட்டீஸ் கொடுக்கணும். என் கூட யாராவது ஒரு பசங்களை கூட்டிக்கணும், என் ஃப்ரெண்டுகளை நண்பர்களை கூட்டிகிட்டு கிளம்பணும். ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து போய் மக்கள்கிட்ட நோட்டீஸ் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் மக்களை விழிப்புணர்வு அடைய செய்யணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. நீங்கள் நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஓட்டுக்கு பணம் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா அவங்க கை காசு போட்டு கொடுக்குறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி மாதிரி பெரிய பெரிய ஆள்கள்கிட்ட ஒரு பொட்டி வாங்கிக்கிறது, அதில் ஒரு நூறு கோடி இருந்துச்சுன்னா அதை வச்சு தான் அவங்களுக்குலாம் பணம் கொடுக்குறாங்க. அப்போ திருப்பி வந்து டங்ஸ்டன் கனிம வளத்தை எடுக்கிறான், நான் எடுக்க விட மாட்டேன் விட மாட்டேன்னு கத்துறீங்களே, விட மாட்டேங்க எனக்கு தெரியும். நானும் அந்த இடத்துல வந்து நிற்பேன். என் மேலே சுட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து நிற்பேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலூர் அரிட்டாப்பட்டி கிராமத்துக்கு நாங்கள் வருவோம். பிரச்சனை பெருசாக ஆச்சுன்னா நாங்கள் வந்து இறங்குவோம். வேதாந்தா நிறுவனத்து ஜேசிபி நின்றுச்சுன்னா ஜேசிபி நானே தீயை வச்சு கொளுத்துறேன். அந்த என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த வேதாந்தா தானே அவங்க ஹிந்துஸ்தான்ற நிறுவனம் தான் வேதாந்தாவோட இது இது வச்சுருக்காங்க, கான்ட்ராக்ட் இது பண்ணியிருக்காங்க, சைன் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஸோ அந்த வேதாந்தா நிறுவனம் வந்து இறங்கும் போது கூப்பிடுங்க. நானுமே வந்து அந்த இடத்துல வந்து மக்களுக்கு ஆதரவாக நின்று அவங்க லேசாக தோண்ட ஆரம்பிச்சோன்னா சொல்லுங்கள், கல்லை விட்டு அடித்து நொறுக்கி அள்ளிடலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எடுக்க முடியாது டங்ஸ்டன், நானே சொல்லிடுறேன், எடுக்க முடியாது. பொதுநல வழக்கு போடுவோம், இல்லை அடிப்போம், நொறுக்குவோம், அள்ளுவோம், அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். ஆனால் எப்படி நம்மளை கேட்காம அவன் சைன் போடலாம் அப்படின்னு நான் கேட்குறேன். மேலூர் அரிட்டாப்பட்டின்ற கிராம் கிராமத்தில் டங்ஸ்டன்ற கனிம வளத்தை நம்ம எம்பியை கேட்காம, நம்ம எம்எல்ஏ கேட்காம, தமிழ்நாடு எம்பியை தமிழ்நாடு எம்எல்ஏ கேட்காம எப்படி அந்த மத்திய அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சர் சைன் பண்ணலாம்னு நான் கேட்குறேன். ஸோ அப்போ எந்த எங்கேருந்து அவங்களுக்கு அந்த அதிகாரம் கேட்டால் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது. மத்திய அரசுக்கு எப்படி அதிகாரம் வந்தது? மாநில அரசு வந்து அனுமதி கொடுக்காமல் மத்திய அரசு எப்படி இது பண்ணுது? அப்புறம் திடீர்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, மத் மாநில அரசும் எங்கள்கிட்ட ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க, மாநில அரசுக்கு தெரியுன்றாங்க, அவங்க தான் டங்ஸ்டன் இருக்கிறதே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்றாங்க. இதை வச்சு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதை எடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக டங்ஸ்டன் நான் சொன்னேன். டங்ஸ்டன் எடுக்க முடியாது. டங்ஸ்டன் எடுத்தால் பெரிய கலவரம் வெட்டிக்கும். இந்த வீடியோவில் நான் ஒரு எச்சரிக்கையாக கொடுக்குறேன். ஒரு பெரிய கலவரத்தை பார்ப்பீங்க. ஜல்லிக்கட்டை போல் ஒரு பெரிய புரட்சி, ஒரு பெரிய கலவரத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். என் மேலே வழக்கே போட்டாலும் பரவாயில்ல, பெரிய கலவரத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். நானே இறங்கி வந்து வன்முறை செய்ய தயங்க மாட்டேன்னு நான் சொல்லிக்கிறேன். எச்சரிக்கை இது வந்து பிரதமர் ஐயா அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இந்த வீடியோ வழியாக. டங்ஸ்டன்ற கனிம வளத்தை கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய சுரங்கத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க. இது விவசாயிகளை அந்த மேலூர் அரிட்டாப்பட்டின்ற கிராமம் மொத்தம் ஒரு நாற்பத்தெட்டு கிராமங்கள் இருக்குன்றாங்க. அந்த மக்கள் அந்த மலையை சாமியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கனிம வளத்தை நீங்கள் எடுக்க சுரங்க அனுமதி கொடுத்துருக்கீங்கன்னா இது எவ்வளோ பெரிய நெஞ்செழுத்தம், எவ்வளோ பெரிய துணிச்சல். தமிழ் மண்ணில் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட மண்ணில் எவனை கேட்டு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? நீங்கள் உங்கள் இராணுவத்தை இறக்குனாலும் நாங்கள் விட மாட்டோம். என்ன நடந்தாலும் நாங்கள் வந்து இறங்கி யுத்தம் செய்வோம் அப்படின்ற நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுடைய பூச்சாண்டிலாம் எங்ககிட்ட நடக்காது. ஏன்னா நான் இந்த மண்ணில் தான் இருக்கேன். அங்கே ஏற்கனவே அரிட்டாப்பட்டியிலேருந்து நாற்பத்தெட்டு ஊர் மக்கள் கிராம சபையை கூட்டி தீர்மானமே போட்டாச்சு எடுக்கக்கூடாதுன்னு அமைச்சரும் சொல்லிட்டார், திமுக அமைச்சர். ஸோ அந்த மத்திய அரசு இன்னும் சில மீடியாக்களில் இன்னும் இதை பற்றி பேசி பேசி என்னைய கடுப்பாக்காதீங்க. இன்றைக்கி கூட என்கிட்ட ஒருத்தர் ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருந்தான், மேலூரில் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன்ற கனிம வளம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அதை பற்றி பேசாத, டென்ஷன் ஆகுதுன்ட்டேன். என்ன அதிகாரம் இருக்குது இந்த பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணில் டங்ஸ்டன்ற கனிம வளத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சுபாஷ் சந்திரபோஸ் தான் இந்தியாவோட பிரதமராக வர வேண்டியது.
ஏதோ பிரிட்டிஷ்காரன் உங்ககிட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டான்னு ரொம்ப ஓவராக ஆடாதீங்க. காங்கிரஸும் பிஜேபியும் சேர்ந்துக்கிட்டு இதான் உங்களுக்கு கொடுக்குற நான் கடைசி எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். இல்லை நீங்கள் என்னை கொண்டு போய் கூண்டில் ஏ ஏற்றுனா ஏற்றிக்கிங்க, அதை பற்றி நான் பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. நீங்கள் கொண் நீங்கள் கொண்டு வந்த ஆரம்பமே வந்து சட்ட திட்டங்களிலே பூரா அந்த பிரிட்டிஷ் உடைய அந்த அடக்குமுறை சட்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அஞ்சு நாள் கிடையாது. மருதுபாண்டியர் போராடின மண் இது, மருதுபாண்டியர் போராடிய மண் இது. அதனால் நான் சொல்லிக்கிறேன், வெள்ளையர்களை எதிர்த்து ஓட ஓட விரட்டி அடித்த மண் இது, தமிழ் மண். வெள்ளையனை எதிர்த்து முதல் குரடு குரல் கொடுத்த மண் இது. அதனால் இங்கே வந்து நான் டங்ஸ்டன் கனிம வளம் எடுக்க போகிறேன் அப்படின்னு இந்த வாய்ச்சவடால் பேசலாம் இங்கே தேவையில்லை. அது ஒரு நாற்பத்தெட்டு கிராமங்கள் சேர்ந்து அந்த மலையை வந்து ஒரு சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கார்த்திகை கூட அங்கே தீபம் ஏற்றி சாமியாக கும்பிட்டுருக்காங்க. அந்த கிராம மக்களுடைய வீடியோவை நான் பார்த்தேன். நான் நேரில் போகலான்னு தான் நினச்சேன். எனக்கு கொஞ்சம் ஃபீவர் வந்ததுனால போகல. ஆனால் இப்போ ஃபீவர் சரியாயிடுச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். நான் அதை பற்றி பேசக்கூட வரல. ஆனால் என்னை அறியாமல் அந்த பேச்சு வருது. இந்த டங்ஸ்டன்ற கனிம வளத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? வேதாந்தா நிறுவனத்துக்கு நீங்கள் ஏன் அனுமதி கொடுக்குறீங்க? அப்போ வேதாந்தா நிறுவனத்திலிருந்து பணம் வாங்கிட்டீங்களா? அம்பானி அதானிகிட்டேருந்து நீங்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு ஒவ்வொரு கான்ட்ராக்டாக சைன் போட்டு கொடுத்துருவீங்களா? அந்த கனிம வளத்தை எடுத்து யாருக்கு என்ன பயன்? மத்திய அரசுக்கு லாபம் இருக்குது. மத்திய அரசுக்கு லாபம் இருந்தால் நீங்கள் எடுக்க முடியுமா மதுரையிலேருந்து? மதுரை என்ன உங்கள் பாட்டன் சொத்தா? உங்கள் பாட்டன் சொத்தான்னு கேட்குறேன். அந்த நாற்பத்தெட்டு கிராம மக்களின் சொத்து அது. அந்த இடத்திலிருந்து கனிம வளத்தை எடுக்க முயற்சித்தால் மக்களோடு மக்களாக மதுரை மாவட்ட மக்கள் அனைவரும் இறங்கி ஒரு ரயிலில் மறியல் பண்ணோம். ஜல்லிக்கட்டில் ஒரு ரயிலை பிடிச்சி வச்சோம் ஒரு வாரம். ஞாபகம் இருக்கா பிரதமருக்கு? ஒரு வாரம் அந்த ரயில் அங்கேயே தான் நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்ச பின்னாடி தான் ரயிலை ரிலீஸ் பண்ணோம். அந்த மாதிரி ரயில், விமானம் உள்ளிட்ட அனைத்து போக்குவரத்தையும் தடை செய்வோம். அரிட்டாப்பட்டிக்குள்ளே காலை வச்சாங்கன்னா, மேலூர் அரிட்டாப்பட்டிக்குள்ளே காலை வச்சாங்கன்னா என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கே தெரியாது. ஏன்னா ஏர்போர்ட்டை நீங்கள் விரிவாக்கம் பண்ணணும்னு இடம் கேட்டிருக்கீங்க, அவங்க வந்து மாற்று இடம் கேட்டிருக்காங்க. கொடுத்தோடனே நீங்கள் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணிக்கிங்க, அது உங்களுடைய விருப்பத்துக்கு உண்டானது. அது நீங்கள் நாங்கள் வந்து வளர்ச்சி திட்டம் சொல்கிறீங்க, கனிம வளத்தையும் எடுக்கிறீங்க, அதை என்ன திட்டம் சொல்லுவீங்க? அதை வளர்ச்சி திட்டம் சொல்லுவீங்களா? அதை வளர்ச்சி திட்டம் சொல்லி பாருங்கள், சொல்லி பாருங்கள். நீங்கள் இனிமேல் சோறு சாப்பிட வேண்டாம், கொஞ்சோண்டு தட்டில் மண் அள்ளி வச்சு சாப்பிடுங்க. ஆமாம், அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அமைச்சர், மத்திய அமைச்சர் வந்து கொஞ்சம் சோறு சாப்பிடாம கொஞ்சம் மண் அள்ளி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால் வந்து இது வந்து இது நான் இன்றைக்கி போட்ட வீடியோவே ஒரு ஒரு இதாக பேசியிருக்கேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அதனால் வந்து பதுக்கப்பறையும் அப்படின்னு ஒருத்தர் கமாண்டில் வேறு சொல்கிறார். பதுக்கப்பறையும் மோடிஜி காதில் விழுந்துற போது விழுந்தால் விழுகட்டும். மணிப்பூரில் கலவரத்தை ஏற்படுத்திய மோடிஜி அவங்க அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டுக்கு எங்கே நல்லது பண்ணிருக்கா வந்திருக்காங்க அவங்க. இனி நார்த்து இந்தியாவிலலாம் வட மாநிலங்களில் வட மாநிலங்களில் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியும் யாருக்கு தெரியும்? என்னென்ன கனிம வளங்களை கொள்ளையடித்து, கனிம வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய கட்சி தான் பாஜக. வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. பாஜகவுக்கு பின்னாடி நிற்கிறது யார்? ஆர்எஸ்எஸ். இவங்க செய்கிறது மத அரசியல். ஸோ திமுக செய்கிறது திமுக செய்கிறது திராவிட அரசியல் செய்கிறது, ஜாதி அரசியல் செய்கிறீங்க நீங்கள், ஜாதி அரசியல் செய்கிறீங்க நீங்கள், திராவிடம்ன்ற பேரில் ஜாதி அரசியல் செஞ்சிட்ருக்கீங்க நீங்கள். இலங்கையில் போர் நடந்தப்போ தடுக்க முயற்சி செய்தார்களா? கிடையாது. இவங்களுக்கெல்லாம் நாட்டு மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. ஸோ இன்றைக்கி ஆட்சியை பிடிக்கணுன்றனால நம்ம பேசின வீடியோ முடிஞ்சோடனே இது எதோ கொஞ்சம் வைரல் ஆச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா போடுவாங்க, இதெல்லாம் நம்ம நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயும் போல் காக்கா பிடிப்பாங்க. நான் ஆயிரரூவா தரேன், ரேஷன் அட்டைக்கு ஆயிரரூவா தருகிறோம் பெண்களுக்கு, பஸ் இலவசமாக கொடுக்குறோம், எங்களுக்கு வாக்களிங்கள் இப்படின்னு கேட்பாங்க. மக்கள் வந்து அறியாமையில் ஓட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இவங்க மீண்டும் மீண்டும் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீடியோ வைரல் ஆகும்போது உங்களுக்கு தெரியும் நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும். மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். அரசியல் சார்ந்த நீங்கள் ஏன் அவன் டங்ஸ்டன்ற கனிம வளத்தை எடுக்க வரான்னா அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவன்கிட்ட ஓட்டுக்கு பணம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, பணம் வாங்குறீங்களா? மேலூர் அரிட்டாப்பட்டி நாற்பத்தெட்டு கிராம மக்கள் பணம் வாங்கியிருக்கலாம், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அப்போ இனி வாங்காதீங்க. நீங்கள் நான் நீங்கள் பணம் வாங்க போய் தான் அவங்க வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணி உங்களுக்கே தெரியாமல் எல்லா திட்டங்களுக்கும் சைன் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ தே தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் போராட்டம் செய்கிறது வந்து சரியான விஷயந்தான். போராட்டம் செய்யுங்கள், எடுக்க மாட்டாங்க, எடுக்க விடவும் மாட்டாங்க. எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அதில் நாங்கள் மனித இன ஒற்றுமை இயக்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்கு. நான் தனியாகவே எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். இயக்கம்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் தனியாகவே எதிர்ப்பேன் எல்லா திட்டங்களுக்கும். சில நாசகார திட்டங்களுக்கெல்லாம் கடுமையாக எதிர்ப்பு கொடுப்போம். இப்போ மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்துச்சு டெல்டா மாவட்டத்தில், மக்கள் எதிர்த்து இது பண்ணாங்க டெல்டா மாவட்ட மக்கள். அதே போல் மதுரை மாவட்ட மக்களும் விவசாயிகளும் போராடி எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் தேவையில்லாமல் இதை மீடியாக்காரங்க பெருசாக்கி பெருசாக்கி அதை எடுத்துருவாங்க எடுத்துருவாங்கன்னு சொல்லும்போது மனுஷனுக்கு கோபமாக தான் வருகிறது. ஸோ மக்களுக்கு வந்து அரசியல் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நம்ம வந்து சும்மா இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுறது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுறது, இப்படியே இவங்க பண்ணுறதுனால தான் என்ன ஆகுதுன்னா வந்து நல்ல ஆட்சி வந்து இன்றைக்கி இல்லை. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி வந்து மத்திய அரசில் வந்து பாஜக ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பானி, அதானி இவங்க மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. தேர்தல் செலவுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பணங்களை வாங்கிக்கிட்டு இவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் ஆயிடுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறதுக்கெலாம் சைன் பண்ணி தான் ஆகணும். இவங்க வந்து இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், பிஸ்னஸ் தான். அரசியல்ன்றது சேவை செய்கிறது கிடையாது, பிஸ்னஸ். அரசியலை பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. அதனால தான் நேர்மையான அரசியல் நோக்கி வாங்கன்ற மனித இன ஒற்றுமை இயக்கம் உங்களை அழைக்கிறது. வாருங்கள், கீழே டெஸ்கிரிப்ஷன் நம்பரை தரேன், நம்ம கட்சியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இயக்கத்தில் இயக்கத்துக்கு நிதி அதிகமாக கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் அரசியல் கட்சி அதை மாற்றிடுவோம் கொஞ்சம் நாட்களில். இம்மாற்றோலரும் வருவார். இம்மாற்றோலர் வரக்கூடிய காலகட்டம் நெருங்கிட்டு தான் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொன்று நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு யாரும் மக்கள் சில பேர் என்னப்பா நீ ஒருத்தன் மட்டும் கத்திக்கிட்டு கிடக்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் கத்துவேன், என் கடமைக்கு நான் கத்துவேன். இருபத்தெட்டு சதவீதம் வரி கட்டுறோம் நம்ம வந்து.
எல்லாரும் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க இருபத்தெட்டு சதவீதம் வரி கட்டுறீங்க. இப்போ ஒரு கணக்கு எடுத்திருக்காங்களாம், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான கணக்கு எடுத்திருக்காங்க. ஏன் சரி, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு தான், தெளிவாகவே பேசுவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வச்சுக்கோங்க, பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கணக்கு எடுத்திருக்காங்களாம். இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கணக்கெடுத்தால் கூட இந்த அம்பானி அதானி கட்டின வரி வந்து கணக்கு போட்டிங்கன்னா கம்மியாக தான் இருக்கான். நம்ம இந்திய மக்களாகிய நம்மள் அந்த குடிமக்கள் இருக்கோம்ல, இந்திய குடிமக்கள், நம்ம ஓட்டு போடுற மக்களை சொல்கிறேன், நம்மளை தான் சொல்கிறேன். நம்ம எல்லாம் கட்டுற வரி இருக்குது பார்த்தீங்களா, இது அவங்க கட்டுறதை விட பன்மடங்கு அதிகமாக இருக்குது. மக்கள்கிட்டருந்து இவங்க அதிக சதவீதம் வரியை வாங்கி வருமானம் வந்து அரசாங்கத்துக்கு இப்போ நம்ம கட்டுற வரியில தான் அதிகமாக கிடைக்கிது. இவங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்குறாங்களாம். யாருக்கு? நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வரியாம் பிரதமர் ஐயா கொடுக்குறது. நமக்கு கடுமையான வரி போடுறாரு, இருபத்தெட்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இப்படி. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப கம்மியான வரியாக போட்டிருக்காரு. டேட்டா எடுத்து பார்த்தேன் இப்போ. அப்போ டேட்டாவில் என்ன சொல்லுதுன்னா, அம்பானி அதானி கார்ப்பரேட் நிறுவன முதலாளிகளுக்கெல்லாம் வ வரி வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க பிரதமர் ஐயா. அதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க கட்டின வரின்னு பார்த்தா அரசாங்கத்துக்கு இவ்வளோ தான் வருது. நம்ம கட்டின வரி பார்த்திங்கன்னா இவ்வளோ வருது, லட்சம் கோடிக்கு மேலே போய்கிட்டு இருக்கு நம்ம கட்டுற வரிகள். ஸோ தொழிலதிபர்கள், கார்ப்பரேட் நிறுவனம் முதலாளிகள் கட்டக்கூடிய வரி கம்மியாக இருக்குது, பொதுமக்களாகிய நீங்கள் செலுத்தக்கூடிய வரி அதிகமாக இருக்குது. ஆனால் கேள்வி கேட்காம அமைதியாக இருக்கீங்களே, அதான் எங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. கேள்வி கேளுங்க, அரசியல்வாதிகளை எதிர்த்து கேள்வி கேளுங்க, ஒரு பர்சன்டேஜ் கூட பயப்படாதீங்க. டெல்லியில் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. நூற்றி ஒரு அமைப்பு சங்கம், விவசாய சங்கம் நூற்றி ஒரு சங்கம் இருக்கான். அந்த நூற்றி ஒரு அமைப்பு சங்கம் சார்ந்த விவசாயிகள் பஞ்சாப்லேருந்து டெல்லியை நோக்கி பேரணியாக போயிருக்காங்க. நேற்று அவங்க மேலே தண்ணியை பீச்சி அடித்து கண்ணீர் போய் குண்டை வீசி கலைச்சிருக்காங்க. அதில் ஒரு பதினெட்டு பேர் காயமடைஞ்சு ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? நியூஸில் பார்த்தீங்களா? நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க? விஜய் டிவியில் போய் ஏதாவது நல்ல ஒரு சிங்கர் பாடியிருப்பாங்க, அதை பார்த்துருப்பீங்க, ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை பிக் பாஸ் பார்த்துருப்பீங்க. இதை தானே உங்களுக்கு நாட்டுக்கு முக்கியம். பாருங்கள், அதையே உட்காந்து பாருங்கள் மக்களே, பாருங்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன், மக்கள் வந்து நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்போ விவசாயிகள் ஏன் போராடுறாங்க? அவங்களுக்கு உரிய விலை கிடைக்கணும். ஒரு அரிசின்னா இந்த அரிசிக்கு உரிய விலை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அரசாங்கம் வந்து இதையும் கொண்டு போய் என்ன பண்ணிடுறான், டேரெக்டாக சேல் பண்ணலாம்ல. அரிசியை விவசாயிகிட்ட வாங்கி டேரெக்டாக என்கிட்ட கொடுத்தா நான் எழுபது ரூபா ஒரு கிலோ கொடுத்தேன்னா ஏ அவன் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதையும் கார்ப்பரேட் காரன்ட்ட கொடுத்து கார்ப்பரேட் காரன் தான் விற்பனை செய்யணுமா. யார்? டிமார்ட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய mall owners, Ambani, Adani, Reliance owner யார்? அம்பானி, அவர் தான் விற்பனை செய்யணும் அரிசியை. இனி சட்டங்கள்லாம் அப்படி தான் மாறி இருக்குது. இதுக்கு தான் விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை மூலம் தெரிஞ்சு நீங்கள் என்னென்னு பார்த்து மக்கள் சிந்திச்சு டக்குன்னு ஒரு முடிவெடுங்க. ஒவ்வொன்றுக்கும் இம்மாற்றூரில் தான் வரணும்னு இல்லாமல் நீங்களே முடிவெடுங்கன்னு சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் மக்கள் வந்து டைரெக்டாக விவசாயிகள்கிட்ட போய் வாங்கணும். இல்லை விவசாயிகள்கிட்ட வாங்கக்கூடிய அரசாங்கம் டைரெக்டாக அதை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கலாமே. எதற்கு இடையில இடைத்தரகர், நேராக ஷாப்புக்கு கொண்டு வந்துட முடியானே. எதுக்கு ஒரு கார்ப்பரேட் முதலாளிகிட்ட போய் அப்புறம் அப்படியே சுற்றி வருது. இதோட டேட்டாவை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு திருப்பி இன்னொரு வீடியோ கூட போடுறேன். ஸோ விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க இதனால். குறைந்தபட்ச விலைக்கு வாங்கி அது கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிச்சுக்கிறாங்க. இனி அதே மாதிரி இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஸ்டாலின் ஐயா கையெழுத்து போட்டாராம். அந்த நம்ம தக்காளி விதை இருக்குது பார்த்தீங்களா, தக்காளி விதை, அந்த அப்படி விதை போடுறாங்க பார்த்தீங்களா, தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த விதையெல்லாம் வந்து இனிமேல் வந்து இவங்க விற்கக்கூடாது. யார்? நம்ம தமிழ்நாட்டில் யாரும் விற்கக்கூடாதான். கார்ப்பரேட் நிறுவன முதலாளிகள் மட்டும்தான் நிற்கணுமா? அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போ தான் எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் வந்துச்சு, அதையும் பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் கொந்தளிச்சு இப்போ வீடியோவே போட்டேன். ஸோ த டங்ஸ்டன்ற கனிம வளத்தை எடுக்கணும்னு முயற்சி செய்கிறது முட்டாள்தனமானது. மத்திய அரசு உங்கள் முடிவை மாற்றிக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முன்வாருங்கள். சத்தியுகம் தொடங்கி விட்டதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் திருந்தாமல் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாடத்தை புக புகட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால் வந்து இப்போ இவிஎம் மோசடின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரதமர் வந்து மூன்றாம் முறையாக பிரதமராக இருக்கார் அப்படின்னா அதுவே வந்து சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்லி இப்போ ஒருத்தவங்க நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. யார்? ஒரு நந்தினின்னு ஒரு பொண்ணு மதுரையில் நடமாடும் மக்கள் கட்சின்னு சொல்லி இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க மதுரையிலேருந்து எங்கள் கோயம்புத்தூர் வரைக்கும். அவங்க பாவம் நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு போய் நான் என்ன சொல்கிறது, அவங்க அவங்களால முடிஞ்சதை அவங்க பண்ணுறாங்க. நான் அவங்க நோட்டீஸ் கொடுக்குறதுனால யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ண போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவிஎம் மோசடி நடந்திருக்கான்னு கேட்டால் நானும் ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மூன்றாவது முறையாக ஜெயிச்சிருக்காங்கங்கும்போது இவிஎம் மோசடி கொஞ்சம் சில முக்கியமான தொகுதிகளில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா நாட்டில் வந்து எங்களுக்கு வந்து மக்களாட்சி முறை மீது நம்பிக்கை இல்லை. அப்போ இவிஎம் மோசடி நடக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா இவிஎம் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் குற்றம் சாட்டலை. ஏன்னா என்னையை பார்த்துட்டு கமாண்டில் அதை கேட்காதீங்க, ஏன்ப்பா அப்போ நான் ஓட்டு போட்டிருக்கேன், தமிழ்நாட்டில் திமுக முப்பத்தொம்போது சீட் வந்திருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதனால் நான் அதுக்குள்ளே வரல, விட்டுருங்க. ஏன்னா சில மீடியாவில் பரவுச்சு நியூஸ், அதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் என்னோடய இதில். ஆனால் அதில் வந்து நான் முழுசாக நான் இவிஎம் மோசடி அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அதை என்னென்னு ஒரு குழு ஆரா அமைத்து அதை என்னென்னு மக்களுக்கு அதுவும் கூட இல்லை மோசடி இல்லைன்னு நிரூபிங்க. இவிஎம்மை வந்து பேன் பண்ணணும்னு நான் சொல்ல வரல, இவிஎம் தடை செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல. அதில் இல்லை, அதில் வந்து எதுவும் கிடையாது, நேர்மையான எலெக்ஷன் தான் நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் நிரூபித்து காட்டுங்க. ஏன் அவங்க நோட்டீஸ் கொடுத்துட்டே போயிட்டுருக்காங்க, நீங்கள் வேடிக்கை போட்டிருக்கீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? நோட்டீஸ் கொடுத்தாலும் போயிட்டுருக்காங்க, போங்க, அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்கள், அவங்கள கூப்பிட்டு போய் இப்படி தான் இருக்கும் இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இதில் வந்து இப்படி இப்படி நடந்துச்சு, இந்த டேட்டா இன்னும் எங்கிட்ட இருக்குன்னு போய் கூப்பிட்டு போய் காட்டுங்க. ஒரு தொகுதியில் கூப்பிட்டு போய் காட்டுங்க, கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் க கர்நாடகாவில் கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, அவங்களுக்கு செக் பண்ணி காட்டுங்க அந்த இடத்துல.
ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த வாக்குச்சீட்டு இப்படி ஓட்டு போட்டோன்னே சரன்னு ஒரு சீட்டு வரும், அதையும் எடுக்கணும், அதுலேயும் ஒரு சீல் வைக்கணும், அதையும் கொண்டு போய் போடணுன்றாங்க. அது என்னென்னு நீங்கள் தான் மக்களுக்கு அதையும் தெளிவுபடுத்தணும். சில பேர் கேட்குறாங்க. யார் பாண்டியனையா கேட்டிருக்காரு, ஐந்தாம் தமிழ் சங்கம் பாண்டியனையாவும் இந்த ஒரு புதிய கட்சிக்காரங்களும் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்டால் தான் நான் சொன்னேன். எனக்கு அந்த இதிலலாம் வந்து நாங்கள் தலையிட விரும்பலை. நாங்கள் இறையாட்சி அமைக்க போகிறோம், இறையாட்சி அமைக்க போகிறோம். ஜெயலலிதாவை கொன்றவர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்க போகிறோம்னா அது ஒரு என்ன சொல்கிறதுனா, அது இறைவனோட திட்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த திட்டத்தை நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே மத்திய அரசுக்கு ஆபத்து வந்துடும். இதை வச்சு மத்திய அரசை நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஸோ ஜெயலலிதா வந்து கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் நல்லது செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அவங்க ரெண்டாவது முறையாக தொடர்ந்து சிஎம் வரும்போது நல்லது செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவருடைய மர்ம மரணம் நிகழுது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் போயஸ் கார்டனில் அவங்க கூட இருந்தவங்க தான். அவங்கள கூட்டு போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அம்மா வந்து திடீர்னு மரணன்றாங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேயே அம்மா இறந்துட்டாங்க. அடித்து சொல்லலாம், எழுதி வச்சுக்கோங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேயே அம்மா இறந்துட்டாங்க. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் எழுபத்தஞ்சு நாள் ஒரு மனுஷன் மனுஷன் படுத்திருக்க முடியுமா? உடம்பு புண்ணாயிராதா? என்னங்க முட்டாள்தனமான பதிலாக இருக்குது. எழுபத்தஞ்சு நாள் யாராவது படுக்க முடியுமா? நான் இந்த ஒரு காய்ச்சல் வந்து ரெண்டு நாள் தூங்கினேன், அதுவே எனக்கு டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி எந்திரிச்சு ஜர்ருன்னு பைக் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டேன். ஸோ ரெண்டு நாளைக்கு தான் ஒரு மனுஷன் ரெஸ்ட் எடுக்க முடியும் அதிகபட்சம். ஸோ இந்த முட்டாள்தனமான பதிலெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. ஜெயலலிதா அம்மாவுடைய மர்ம மரணத்துக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதம் அந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதற்கான அது வந்து கொலை தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணி சிலரை வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டிய நிலைமையும் வந்துக்கிட்டு இருக்கு. அதையும் பார்க்கத்தான் போகிறீங்க. அதனால் இறைவனோட திட்டம் வந்து தமிழ் மண்ணில், இந்திய மண்ணில் ஒரு இறையாட்சி அமையப்போகுது. அதற்காக தான் நான் இவ்வளோ தைரியமாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா திருவண்ணாமலை போனதே வந்து நானாக போல் முருகன் தான் என்னை அழைச்சிட்டு போனார். முருகப்பெருமான் அழைச்சிட்டு போகிறாரு, இறைவன் தான் அழைச்சிட்டு போகிறாரு எல்லா இடங்களுக்கும். ஸோ ஒவ்வொன்றும் அரசியல் நிகழ்வுகள் வந்து அப்படியே வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அரசியல்வாதிகள் திருந்திக்குங்க, இல்லைன்னா பெரும் கடும் விளைவுகளை சந்திக்க போகிறீங்க. சிறைச்சாலை போக தயாராகிக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.